உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் SSV ஆன்மீக சேனலின் இனிய வணக்கம். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த பதிவில் 2026ஆம் ஆண்டு விசுவாவசு வருடம் தை மாதம் திருமணம் செய்வதற்கும் வீடுகட்ட பூமி பூஜை போடுவதற்கும் கிரகப்பிரவேசம் செய்வதற்கும் உகந்த நாட்களை பார்ப்போம். தை மாதம் அனைத்து சுப நிகழ்ச்சிகள் செய்ய சிறப்பான மாதமாகும். 2026ஆம் ஆண்டு தை மாதம் வரக்கூடிய திருமணத்திற்கு உகந்த தேதிகளை பார்ப்போம். 2026ஆம் ஆண்டு தை மாதம் 14ஆம் தேதி 28/1/2026 புதன்கிழமை, தை மாதம் 23ஆம் தேதி 6/2/2026 வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்கள் வளர்பிறையில் வரக்கூடிய திருமணத்திற்கான உகந்த நாட்களாகும். அடுத்து தை மாதம் புதியதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் பூமி பூஜை போட வாஸ்து நாள் மற்றும் நேரம். தை மாதம் 12ஆம் தேதி 26/1/2026 திங்கட்கிழமை வாஸ்து நாள் ஆகும். அன்று வாஸ்து நேரம் காலை 9:57 முதல் காலை 11:27 வரை வாஸ்து நேரமாகும். அதில் பூஜை போட உகந்த நேரம் காலை 10:51 முதல் காலை 11:27 வரை பூஜை போட உகந்த நேரமாகும். அடுத்து புதியதாக வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் 2026ஆம் ஆண்டு தை மாதம் வாசற்கால் வைக்க உகந்த நாட்களை பார்ப்போம். தை மாதம் 14ஆம் தேதி 28/1/2026 புதன்கிழமை, தை மாதம் 23ஆம் தேதி 6/2/2026 வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்கள் வாசற்கால் வைக்க சிறப்பான நாட்களாகும். அடுத்து வீடு கட்டி முடித்தவர்கள் தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்களை பார்ப்போம். தை மாதம் 14ஆம் தேதி 28/1/2026 புதன்கிழமை, தை மாதம் 23ஆம் தேதி 6/2/2026 வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்கள் தை மாதம் கிரகப்பிரவேசம் செய்ய சிறப்பான நாட்களாகும். தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சிறப்பான நாட்களை மட்டும் கூறியுள்ளேன். இந்த நாட்களில் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை செய்து எல்லா வளங்களையும் பெற எங்கள் SSV ஆன்மீக சேனல் வாயிலாக இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்துகிறோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன்.
இந்த தகவல்கள் மற்றவர்களுக்கும் பயன்பட அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் உங்கள் வீட்டிலிருந்தே தொடர்ந்து பெற எங்கள் SSV ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.